Erode மாவட்டம் பவானி அடுத்த ஒலகடம் பேரூராட்சியில் குடிநீர் சரிவர கிடைப்பதில்லை என அப்பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் இளங்கோவன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
ஈரோடு மாவட்டம் பவானி அடுத்த ஒலடகம் பேரூராட்சியில் சுமார் இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் இந்த பகுதியில் அன்றாட தேவையான குடிதண்ணீர் கிடைக்காமல் மிகவும் அவதியடைந்ததாக வேதனை தெரிவித்தனர். இது குறித்து அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இது இப்போ நீங்கள் குடியிருக்கிறது எந்த பகுதி? இங்கே எத்தனை குடும்பங்கள் குடியிருக்காங்க? இந்த பகுதிகளுக்கு வந்து உங்களுக்கு போதுமான அளவு தண்ணீர் கிடைக்குதா?
இது இது வந்து ஒலகடம் பேரூராட்சிக்கு உட்பட்ட குட்டமேடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் வந்து இரநூறு குடும்பங்கள் இருக்குது. அதாவது இருபது வருடத்துக்கு முன்னதாக மக்கள் தேவைக்கேற்ப ஒரு பத்தாயிரம் லிட்டர் டேங்க் கட்டினாங்க. ஆனால் இன்றைக்கி முதல் கொண்டு அது இப்போ அதாவது அறுபதாயிரம் லிட்டர் டேங்க் பெரிய டேங்க் கட்டிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி முதல் கொண்டு அதே பத்தாயிரம் லிட்டர் தண்ணியை தான் அனுப்புகிறாங்க. பஞ்சாயத்து அதாவது நாங்கள் வாட்டர் போர்டுக்கிட்ட கேட்டால் அவங்க என்னங்கிறாங்க, பத்தாயிரம் லிட்டருக்கான பணம் தான் உங்கள் பஞ்சாயத்து கட்டுது, அதனால் நாங்கள் பத்தாயிரம் லிட்டர் தான் அனுப்புவோம், அது ப பஞ்சாயத்து பணத்தை கட்ட சொல்லுங்கள், நாங்கள் வந்து எண்பதாயிரம் லிட்டர் தண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது பல தடவை பல முறை பல நாங்கள் அதாவது சாலை மறியல் கூட பண்ணியிருக்கிறோம். அது குடிநீருக்கு தேவைக்கு சாலை மறியல் பண்ணியிருக்கிறோம், ஈஓ சந்தித்து பேசியிருக்கிறோம். ஆனால் இவ யாருமே வந்து செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர அந்த பணியை முழுமையாக செய்ய மாட்டேங்கிறாங்க. இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த பவானி தொகுதி வந்து ஏடிஎம்கே எம்எல்ஏ ஆனதுனால அவரும் இந்த பகுதிக்கு எந்த இதுவும் பார்க்க மாட்டேங்கிறாரு. இதனால் சில அரசியல் காரணங்களால் பொதுமக்கள் நாங்கள் பாதிக்கப்படுறோம். இதனால் வந்து எங்களுக்கு வந்து குடிநீர் வருதே தவிர ஆனால் சீராக வர மாட்டேங்குது. ஒரு குடும்பத்துக்கு நாலு குடம் அஞ்சு குடம் அஞ்சு குடம் தண்ணி தான் வருது. இப்போ வந்து வேறு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை. அந்த அந்த டேங்க் அளவுக்கு தண்ணி ஃபுல் பண்ணாவே எங்களுக்கு தேவைகள் நிறைவேறும்.
இப்போ இந்த பகுதியில் எத்தனை குடும்பங்கள் குடியிருக்கு? எத்தனை லிட்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க? இப்போ வந்து இந்த பகுதியில் வந்து அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தொட்டி இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க? அந்த தண்ணீர் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
இல்லை, இங்கே நாங்கள் இரநூறு குடும்பங்கள் பக்கமாக இருக்கிறோம். ஆனால் இவங்க எங்களுக்கு கொடுக்குறது வெறும் பத்தாயிரம் லிட்டர் தண்ணி தான் கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு வந்து அறுபதாயிரம் லிட்டர் தண்ணி தான் எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் இவங்க கொடுக்குறது பத்தாயிரம் லிட்டர் தான் கொடுக்குறாங்க.
இப்போ மத்திய அரசோட ஜல்ஜீவன் திட்டத்தில் வந்து அந்த ஸ்கீம் வந்து எல்லா பக்கம் தண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நிலைமையிலேருந்து இந்த பகுதியில் அந்த ஜல்ஜீவன் திட்டத்தில் வர ஸ்கீமில் இருக்கிற தண்ணி இங்கே அந்த பகுதிக்கு வந்திருக்கா?
இல்லை, வரலைங்க. இதை விஷயமா கூட நாங்கள் போய் கேட்கும்போது இது ஒலகடத்து பகுதியில் வந்து பதினஞ்சு வார்டு இருக்குன்னா மீதி எல்லா வார்டுக்குமே வந்து இந்த உடைய அந்த இது கொடுத்துருக்குறாங்க, வீடு வீடாக கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க அந்த திட்டத்தின் கீழே. ஆனால் எங்களுக்கு கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் குடிநீர் பற்றாக்குறையாக இருக்குது, அதனால் அது கொடுத்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அதையும் எங்களுக்கு மறுத்துருக்குறாங்க.
Tamil Janam செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து இளங்கோவன்.